Thendrale Mella Pesu சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரமோவில் இப்போ இந்த லீலாவதி இளமதியோட பைக்கை பிரேக் ஒயரை கட் பண்ணி விட்டாங்க இல்லையா, அதில் இளமதி போகிறதுக்கு பதிலாக தன்னோட பெரிய பொண்ணு நர்மதா அந்த பைக் எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அதில் தான் பிரேக் இல்லை இல்லையா. இந்த விஷயம் எப்படி இளமதிக்கு தெரிஞ்சு இளமதியும் பைக்கு பிரேக் பிடிக்கலையே அப்படின்னு நர்மதா பின்னாடியே ஒடியாராங்க. ஆப்போசிட்டில் ஆட்டோவில் வர்ற நம்ம பரமனும் நர்மதாவை பார்த்துட்றாங்க. எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி குறுக்கால போயிட்டு ஒரு வண்டியை விட்டு பிரேக் பிடிக்காத வண்டியை அது மேலே மோத விட்டு எப்படியோ நர்மதாவை காப்பாற்றிடுறாங்க. இருந்தாலும் கையில் அடிபட்டுருது. வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வராங்க கட்டெல்லாம் போட்டு. தங்கச்சி அம்மா பிரேக் பிடிக்காத வண்டியை எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அதனால தான் அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது இந்த லீலாவதி யாருக்குடா தங்கச்சி, நீ இவளுக்கு அண்ணனா அப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசிடுறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற இளமதிக்கு பயங்கரமாக கோவம் வந்து லீலாவதியை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டி, இதுக்கப்புறம் பரமனை ஏதாச்சும் சொன்னீங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி பரமன் பக்கமே நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு லீலாவதியை பிடிச்சி நம்ம இளமதி திட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பரமன் ஒரு தனியாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இளமதி இருந்துக்கிட்டு, இதுக்கப்புறம் உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, உனக்காக நான் வந்து நிற்பேன், உன்னை நான் பாராட்டுறேன், இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்னு ரெண்டு பேருமே கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா பரமனை பற்றி இப்போ தான் நம்ம இளமதி முழுசாக புரிஞ்சிருக்காங்க. நடுப்புற இந்த ரிஷி இன்னும் என்ன பண்ண போகிறாப்புல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.